என்ன ஒரு மாதிரி பரிதாபமா பாக்குறேன், நல்லா உற்சாகமா இருங்க. கண்ணை மூடி யாரும் என் பிரசங்கத்தை கேட்கக்கூடாது. நீங்க ஜெபத்தில் இருக்கீங்களா தூங்குறீங்களான்னு தெரியாது. அதனால விழிப்போட தான் இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. மேடையில் இருக்கிற எங்களுக்கு தூக்கம் வராது பிரசங்கம் பண்றதுனால. உங்க இடத்துல இருந்தா எங்களுக்கும் தூக்கம் வரத்தான் செய்யும். நானும் மத்தியானம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுக்கிற ஆள். அது எனக்கு ராகு காலம்னு சொல்லுவேன். அதனால யாரும் என்ன தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு இந்த செல்போன்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருப்பேன். சில சொல்லுவேன், என்ன செல்போன் எப்போ ஆஃப் பண்ணி? நான் உமக்காவே செல்போன் வச்சிருக்கேன். நான் யாரை கூப்பிட நினைக்குமோ அவரை கூப்பிடுவேன். மற்ற நேரம் ஆஃப் பண்ணி வச்சிருப்பேன். என்ன மோடியா டெய்லி கூப்பிட போறாரு, அல்லது மெட்ராஸில் இருக்கிற லேடியா கூப்பிட போகுது, அல்லது கருணாநிதி டேடியா கூப்பிட போறாரு. யூதனுக்காக ஒரு ஒரு எகிப்தனை கொலை செய்துட்டான். இவனை கொண்டு போய் சபை நடத்த சொன்னா இவன் காலி பண்ணிடுவான் எல்லாரும் சொல்லி ஆண்டவர் அவனுக்கு நாற்பது வருஷம் வனாந்திரத்தில் ட்ரைனிங். நம்ம சில பேர் மூணு வருஷம் ட்ரைனிங்கே டூ மச் நினைக்கும். ஆபிரகாமுக்கு, அதாவது அவருடைய சந்ததியில் வந்த ஆபிரகாமே இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் அவருக்கு ஆண்டவர் குழந்தையை கொடுத்தார். இவனுக்கு நாற்பது வருஷம். நாற்பது வருஷம் அவன் மீதியானுடைய தேசத்துல போய் அங்க போய் ஏழு பொம்பளை பிள்ளைய வீட்டுல அவன் கல்யாணம் பண்ணி ஏழு பொம்பளைகள் ஒரு மாமியா ஒண்ணு எட்டு, இவனும் மாமனாரும் தான் மைனாரிட்டி ஆகி பேச்சுக்கே இடம் கிடையாது. எட்டு பொம்பளை இருக்கிற இடத்துல என்ன பேச முடியும்? அதனாலதான் அவன் ரொம்ப நாள் கழிச்சு மந்த நாவும் திக்கு வாயம் ஆயிட்டான். அங்க போனாலும் ஆடு மேய்க்கிற ஆட்டுல என்ன பேச முடியும்? அது மேய்ங்கும் ஏப்ரலுக்கு அடுத்த மாசம், அதுதான் மே மே அதோட சரி. அதனால இவன் கொஞ்ச நாள் கழிச்சு சரி நமக்கு ஊழியம் முடிஞ்சுது, எண்பது வயசுல யார் நீங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பீங்க? வாலிப வயசுலயே ஒப்பு கொடுக்கறது இல்லை, வயசான ஆள்ல தான் சிலர் வருவாங்க. கவர்மெண்டே லாய்க்கு இல்லைன்னு தானே உன்னை வீட்டுக்கு அனுப்புது. அதுக்கப்புறம் என்ன ஊழியம்? நல்லா இருக்கும்போது ஊழியம் செய்தானே. சிலருக்கு ஸ்ட்ரோக் வந்து கை காலெல்லாம் வழங்காம போய் வாயெல்லாம் குளறி அதுக்கப்புறம் தான் ஐயா நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பேன். நல்லா இருக்கும்போது வந்தியா வரமாட்டேன், உனக்கு கை கால் வழங்காம போகணும். உங்களை சொல்ல பொதுவாக நான் சொல்றேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பார். ஒருத்தர் நான் நான் ஊழியத்துக்கு தான் ஒப்பு கொடுக்குறேன், நீர் என்ன பேசுறீன்னு எனக்கு தெரிய மாட்டேன், நீர் என்ன போய் பிரசங்கம் பண்ண போறீரு, நல்லா தமிழ் பேசும்போது ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கல, இப்படிலாம் இருப்பாங்க. மோசே எண்பது வயசு, அவரை பொறுத்த மட்டும் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சார். அந்த நாள்ல தான் ஆண்டவர் அவர் பயன்படுத்தினார். நீங்க when you feel you have come to an end, that will be the beginning of another thing. இது முடிவுன்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க, அது இன்னொன்றின் ஆரம்பமாய் மாறும். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுத்தேன்.
உங்களை என்னையும் குறித்து ஆண்டவர் திட்டம் வச்சிருக்கிறார். இயேசு மூன்றரை வருஷம் தான் ஊழியம் செய்தார். ஆண்டவர் ஒவ்வொருவரை குறித்து உங்க திட்டம் வச்சிருக்கிறார். அற்புத அடையாளங்கள் மூலமாக அவர்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்தாங்க. அவர்கள் செங்கடலை தாண்டினார்கள். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம் அவர்களை வழிநடத்திட்டு தேவனுடைய வார்த்தையை பெற்றார்கள். ரொம்ப நாள் ஆச்சு. They were enjoying the presence of God in the wilderness. அந்த நேரத்துல தான் மோசே சொல்றான், நீங்க இங்கே இந்த மலையருகே தங்கியிருந்தது போதும். You go stayed long enough. சபை இன்றைக்கு எதற்காக அழைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றாம எதை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஆராதனைகளிலும் விதவிதமான பாடல்கள், விதவிதமான டான்ஸுகள், முன்னால் விழுறது, பின்னால் விழுறது. அப்புறம் தாவீதை போல நடரான். இப்படி தாவீது எப்பவும் கோலியாத்தை பத்தி ஆடிக்கிட்டான்னா இவன் வாழ்நாள் முழுவதும் முப்பது வருஷம் நான் தாவீதை போல. ஏய், தாவீது எப்பவும் ஆடிக்கிட்டு இருந்தான், கோலியாத்தை கண்டு அவனை கொன்னான், உன்னையும் கொல்ல வேண்டியிருக்கு. தாவீதை போல நடனம் ஆடினா அது ஒரு ஒரு நேரத்துல செய்தான். இவன் முப்பது வருஷம் சர்ச்சைக்கு வந்துட்டு தாவீதை போலன்னுட்டு ஆடிக்கிட்டே இரு, உன்னால தானே சபையை ஆடி போச்சு. என்னைக்கு ஆட ஆரம்பிச்சியோ அன்னைக்கு பெண்கள் தான் தைரியசாலி. ராமன் சொல்லப்படாத பொம்பளை அவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. நான் உங்களை பற்றி நல்லா சொல்லும் போதே ஒரு ஆமேன்னு சொன்னானே, பரிதாபமா உட்காந்துரா. இதனால தானே புருஷன் பக்கத்துல வரமாட்டேங்கான். உற்சாகமா இருந்தா தானே வருவா. பெண்கள் தைரியசாலிகள், அது பல விஷயத்துல சொல்லலாம். அந்த இயேசு உயிரோடு எழும்பினதை முதலாவது பார்த்தது யாருதான்? இவங்கெல்லாம் அப்போஸ்தலர்கள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் ரூமை பூட்டிட்டு உள்ள உட்காந்துருக்காங்க. சிஸ்டர்ஸ் தான் இருட்டோட கல்லறைக்கு வர்றாங்க. இவன் பட்ட பகலே கல்லறைக்கு போக மாட்டான். பேய் இருக்குமா, பிசாசு இருக்குமா? இவளுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பேயை பற்றிய பயமே கிடையாது.
அப்படிப்பட்ட உன்னோட தானே வாழ்ந்துகிட்டு இருக்கா. அதனால அவ தைரியமா போயிட்டான். இவ்வளவுதான் இயேசுவை பற்றி பார்த்தது. பெண்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியாச்சுன்னா அது நல்லா பிராட்காஸ்ட் ஆயிரும்னு ஆண்டவர் தெரியும். இவ்வளவு பார்த்த உடனே நேர ஓட்டம் அப்போ சொல்லிட்டு போனான். இயேசு உயிரோடு எழும்ப சும்மாரம்மா, அவர் எப்படி உயிரோடு? இவங்க அவிசுவாசத்துல உறுதியா இருந்தாங்க. இவங்க சொல்லி அதுக்கப்புறம் பேதுரு வந்து எல்லாம் வந்துதான். பெண்கள் தைரியசாலி. அதுல ஒண்ணுதான் நம்ம முதல் மிஷினரி பெண்ணு தான் இந்தியாவுக்கு வந்தாங்க, அசம்பிளிஸ் ஆஃப் காட். வட இந்தியா முழுவதும் ரசிக்கப்படணும்னு ஆண்டவர் பொறுமையோடு இருக்க ரெண்டாயிரம் வருஷமா தோமா அனுப்பினார். நம்ம ஊருக்கு தோமா தான் வந்தார். நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள். அவருடைய விழாவில் கையை போட்டு, ஏற்கனவே புண்ணா இருக்கிறதுல அதில் கையை போட்டு அவருடைய காயத்துல கையை போட்டு நான் செக் பண்ணி தான் அவரை நான் நம்புவேன். இந்த பாவி இப்ப நம்ம நான் என்ன நினைப்பேனா, நீ நம்பாட்டு என்னப்பா? ஆண்டவர் அவனுக்குன்னே ஒரு நாள் அப்பேர் ஆனார். ஏன்னா இவனை வச்சுதான் நம்ம ஊருக்கு அனுப்ப வேண்டியிருக்கு. வேற எவனும் சரிப்பட்ட மாட்டான். இவன் ரொம்ப செக் பண்ண ஆளு. எட்டு நாள் கழிச்சு மறுபடியும் இவனுக்குன்னே வர்றார். காரியத்துக்கு அவர் காத்திருக்கார்.